தாராபுரத்துலேருந்துங்க ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் ஒரு அறுபது சென்ட் உள்ள விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து, அதாவது பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு நாலரை கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோட்டு மேலேயே வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது அடி பக்கம் வருங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா சத்தரங்க ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழமையில் நிலையாக அமைஞ்சிருக்குதுங்க. தெற்கோடு பார்த்தீங்கன்னா இந்த சோளக்காடுங்க. வடகோடு வந்து இந்த பொலி வரைக்கும் வருங்க. முன்னாடி வந்து கொள்ளு பயிர் போட்டிருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சை மிளகா போட்டிருக்காங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்துங்க அமராவதி பாசனம் பாயக்கூடிய பகுதிங்க. ஃபுல்லாகவே வந்து வயல் கரும்பு நடவு போடுற ஏரியாங்க. வருஷத்தில் வந்து ஆறு டு ஏழு மாதம் வந்து உங்களுக்கு பாசன வசதி இருக்குதுங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வயக்காடு கரும்பு காடு அதிகங்க. நம்ம பூமி பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் பாயாதுங்க. நம்ம பூமி ஒட்டியே வந்து கிழவரம் வந்து அமராவதி பாசனம் வசதி இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் வந்து அறுபது சென்ட்டுங்க. மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து அறுபது சென்ட் சேர்த்து முப்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு கரெக்டாக இருபத்தெட்டு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூட்டபிள் ஆகுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மேகோட்டில் வந்து பச்சை மிளகா நடவு போட்டிருக்கிறாங்க. மார்க்கெட் விவசாயம் பண்ணுறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க, வயக்காடுங்க, கரும்பு நடவு ஓட்டுற ஏரியா தான் இருக்குங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணீர் பற்றாக்குறை வந்து எந்த காலத்துக்கும் இந்த ஏரியாவில் வராதுங்க. கரெக்டாக மெயின் ரோடு வந்து நாலரை கிலோமீட்டரில் வந்துடலாம். நீங்கள் தாராபுரத்துலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் பூமிக்கு வந்துடலாம். நீங்கள் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக நாலரை நாலரை கிலோமீட்டருங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குது அங்கங்கேங்க. மெயின் ரோடுக்கும் ரொம்ப பக்கத்துலேயே வந்துருக்கு. இந்த பொலியிலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா வடவரமாக பூமி சரி தெம்பரமாக வந்துடுங்க. இந்த பச்சை மிளகா காடுங்க. அந்த பக்கம் வந்து தெற்கோடு வந்து சோளக்காடு வரைக்குங்க. முன்னாடி வந்து இந்த கொள்ளு பயிர் வச்சு விட்டுருக்குறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா அறுபது சென்ட்டுங்க.